ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோஸ் வந்து வந்து சரி வர வந்து என்னால் வந்து கிளியராக வந்து போட முடியறதில்ல. ஸோ இதுக்கப்புறமாவது அட்லீஸ்ட் வீடியோ வந்து எடுத்து போடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து விலாகை வந்து காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து ஆக்சுவலி இது நேற்றே வந்து ரிசீவ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து வீடியோவில் அப்படியே காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த மெட்டீரியல் வந்து ஆக்சுவலி ஸ்டிச்சிங் வந்து எப்போ கொடுத்தேன்னா பொங்கலுக்கு பிஃபோராகவே கொடுத்தாச்சு. பட் வந்து அந்த டைமில் அவங்களுக்கு வந்து நிறையா வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுனால வந்து முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி it's okay பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வந்து குர்த்திஸ் வந்து டாப்ஸு லெகின்ஸ் எல்லாம் போட்டு மேனேஜ் பண்ணியாச்சு. ஸோ ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு பார்த்தாச்சு. ரொம்பவே வந்து அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த கலரும் கூட என்கிட்ட இல்லவே இல்லை. அண்ட் வந்து ஈவினிங் வந்து பாப்பா வந்து பெரிய பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ குட்டி பாப்பா நான் எல்லாம் வந்து கடையிலேருந்து வந்துட்டோம். வந்தோடனே பாப்பாவுக்கு குட்டி பாப்பாவுக்கு ஒரே ஜாலி. வந்ததில் என்ன பண்ணுறோன்னு கூட தெரியாமல் அம்மா வந்து ஜவ்வரிசி வந்து பெரிய சைஸ் வந்து காய வச்சுருந்தாங்க. அதை வந்து குட்டி பாப்பா கொட்டிட்டாங்களா, அதனால பாப்பா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் வந்து பாத்திரம்லாம் இருந்தது. ஸோ ஈவினிங் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் சிங்க்கில் எப்பயுமே பாத்திரம் ஓரளவு வந்து ஃபுல்லாக சேர்ந்துரும். அதுவும் இல்லாமல் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற டிஃபன் பாக்ஸ்லேருந்து நான் சாப்பிட்ட பிளேட்ஸ்லேருந்து அண்ட் சில பல பாத்திரம்லாம் சேரும். அது வந்து ஈவினிங் கண்டிப்பாக விளக்கியே ஆகணும் இல்லையா? அப்படியே வந்து சைட் பை சைடு வந்து பாப்பாவுக்கு வந்து பால் வந்து காய்ச்சிட்டு குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் வந்து பூஸ்ட் வந்து போட்டு கொடுக்கறது வந்து வழக்கம். ஸோ அதனால் வந்து பால் வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். இந்த பாட்டிலில் தான் வாங்கி வந்து சூடு பண்ணுவோமா. ஸோ அந்த பாட்டில் வந்து அப்படியே அலசி ஒரு இடத்துல வந்து அப்படியே வந்து போட்டு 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 சேவ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அவங்க வந்து மறுபடியும் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு போய்ட்டு ரீசைக்கிள் பண்ணி அப்படியே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ பாலும் வந்து சூடாகிடுச்சு. ஸோ குட்டி பாப்பாக்கும் பெரிய பாப்பாக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான பால் வந்து கொஞ்சம் வச்சுருப்பேன். ஏன்னா வந்து குட்டி பாப்பா வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நியர்லி வந்து 3 வயசாகுது. இப்போ வரைக்குமே பாப்பா வந்து நைட்டு வரைக்கும் பால் குடிச்சிட்டு தான் அவங்க தூங்குவாங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னா, இதுக்கப்புறம் வந்து மே மாதம் வந்து ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போட்டு ஜூன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்கூலுக்கு போவாங்க இல்லையா, அப்போ வந்து பால் டப்பாவோடு வந்து அனுப்பணுமா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு. அதுதான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி பாப்பாவுக்கு இந்த வருஷம் வந்து கம்மிங் மே மாதம்லாம் வந்து ஸ்கூல் வந்து பாப்பாவுக்கு அட்மிஷன் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன் நான்.
எங்கள் பெரிய பாப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கூல் இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து போட்டுட்டிங்கன்னா பாப்பாவுக்கும் லீவ் இல்லாமல் ஸ்கூல் போய்க்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி. எனக்கும் வந்து கண்டிப்பாக வந்து பாப்பா குட்டி பாப்பா என் கூட இல்லைன்னா நான் ரொம்பவே அவங்கள வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா மேக்ஸிமம் மெஜாரிட்டியாக வந்து பாப்பா என் கூட தானே இருக்கா, அதனால் அவங்க என் கூட வந்து இல்லை ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த டைம் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுதான் வந்து சொல்கிறேன். ஸோ போட்டாச்சு. பாப்பாவுக்கும் வந்து கிளாஸில் நம்ம வந்து ஊற்றி கொடுக்குறோம் அப்படின்னா வந்து அவங்க கிளாஸில் மேக்ஸிமம் வந்து குடிக்கிறதே கிடையாது. ஸோ அதை அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பாப்பா வந்து ஈஸியாக குடிக்கிறதுக்காக அவங்களோட பால் பாட்டிலை நல்லா வந்து சுடுதண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பால் பாட்டிலில் ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கமாக வந்து 7 o'clock வந்து பாப்பாவுக்கு வந்து பெப்பா பிக் வந்து ப்ரோக்ராம் போடுவாங்க. எங்கள் பெரிய பாப்பாவும் சின்ன வயசில் இருக்கும்போது இதே ப்ரோக்ராமை தான் பார்த்தாங்க. எங்கள் சின்ன பாப்பாவும் என்னன்னு தெரியல, அவங்க அக்காவும் மாதிரி சேம் ப்ரோக்ராமை தான் பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து பூஸ்ட்டு போட்டு கொடுக்கும்போது டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்டு 6 o'clock தான். ஆனால் வந்து 7 o'clock தான் வந்து அந்த பெப்பா பிக் ப்ரோக்ராம் வந்து நிக் ஜூனியரில் போடுவாங்க. ஸோ இருந்தாலும் பாப்பா வந்து அவங்க அக்காவை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அக்கா வந்து ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து லாக் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதுனால பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தோடனே அவங்க ஜாலியாக வந்து அவங்களோட ப்ரோக்ராமை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா side by side so first வந்து நம்ம வந்து பாத்திரத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் விளக்கி கம்ஃபர்டபுளாக வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நைட்டு டின்னருக்கு நம்ம எப்போ சமைக்கணும்னு இருக்கோ அப்போ பொறுமையாக வந்து சமைச்சிட்டா போதும். கொஞ்ச நேரம் நம்ம வந்து குழந்தைங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் வந்து மூவிஸ் ஏதாவது பார்த்துட்ருப்பேன், அப்படி இல்லைனா யூடியூப் சேனல்ஸ் ஏதாவது வந்து பார்த்துட்ருப்பேன். வழக்கமாக நம்ம வந்து என்டர்டைனிங்காக இருக்கணுன்னா ஃபோன் வச்சு பார்த்துட்ருப்போம் இல்லையா? ஸோ நமக்கு கிடைக்கிற டைமிங் தான் வந்து பார்க்க முடியும். ஏன்னா மெஜாரிட்டியாக என்னோடய ஃபோன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து எங்கள் குட்டி பாப்பா தான். பெரிய பாப்பாவும் வாங்கிப்பாங்க. பட் அவங்க அவங்களோட ஹோம் ஒர்க்ஸை மட்டும் எழுதிட்டு அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹோம் ஒர்க்ஸ்லாம் அனுப்புவாங்க இல்லையா? ஸோ அது டைரியை மட்டும் பார்த்துட்டு மேக்ஸிமம் என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் கடையில் இருக்கிறதுனால வந்து எங்கள் குட்டி பாப்பாவை என்னால் என்ன தான் இது பண்ணாலும் என்னால் மேனேஜ் பண்ண முடிய மாட்டேங்குது. சில டைம் வந்து விளாட்றதுக்காக பலூன் வாங்கி கொடுப்பேன். சில டைம் அவங்களுக்காகவே வந்து ஒரு சவுண்டு வர மாதிரி ஒரு சின்னதாக பிளாஸ்டிக் ஃபோன், அதில் ஒரு ஒரு கீவும் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு ஒரு மாதிரி வந்து சவுண்டு வரும். அந்த மாதிரியும் வாங்கி கொடுத்துட்டேன். பட் வந்து அவங்க ஒரு 3-4 டேஸ் தான் அதில் கண்டினியூஸாக வந்து விளாடுறாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டே பெருசாக காட்ட மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்லேட்லையும் வாங்கி கொடுத்தாச்சு, பல்பமும் வாங்கி கொடுத்தாச்சு. அவங்க அதிலலாம் வந்து அசரவே மாட்டேங்கிறாங்க.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது என்னோடய வேலையும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சுத்தமாக பாத்ரூமும் விளக்கியாச்சு. ஸோ துணி மடிக்கிற வேலையை வந்து கண்டினியூ பண்ணி அதை அப்படியே வந்து ஷெல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் ஷெல்ஃபை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கசமுசா கசமுசான்னு தான் இருக்க மாதிரி இருக்கும். சில டைம் அடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக அடுக்குவேன். இந்த கடைகளில் எப்படி அடுக்கிற மாதிரி இருக்குமோ அதே மாதிரி நிறைய துணி சேர்ந்துருச்சு. ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து மடித்தா தான் வந்து கொஞ்சம் நமக்கு மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நான் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம், வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி. எங்கள் குட்டி பாப்பாவும் அப்படியே டிவி பார்த்துட்டே அவங்களும் வந்து தூங்கிட்டாங்க. சரி ஓகே, சேனலில் வந்து விளம்பரம் தானே ஓடுது, நம்மளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாங் கேட்டுக்கிட்டே வந்து துணியை வந்து மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சாங் சேனலில் எந்த சேனலில் நல்ல நல்ல சாங் போகுதுன்னு சேனலை வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் கொஞ்சம் ஓகே பாட்டு சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு எங்கள் ஷெல்ஃப் இப்படி தான் இருக்குது. இனி தான் வந்து துணியெல்லாம் கம்ப்ளீட்டாக அடுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.